வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது அக்பர் பீர்பால் கதைகளுள் ஒன்றான ஏமாற்றாதே ஏமாறாதே என்ற கதை. கபாலிபுரம் என்ற மாநகரில் கபிலன் என்ற ஓவியன் இருந்தான். ஓவியம் வரைவதில் மிகுந்த திறமை வாய்ந்தவன். யாரை பார்த்தாலும் அவர்களை அப்படியே ஓவியமாக வரைந்து விடுவான். ஓவியத்திற்கும் அந்த ஆளுக்கும் சிறு வேறுபாடு கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு பொருத்தமாக ஓவியம் வரைவான். பணக்காரர்களை வரைந்து கொடுப்பான். அந்த ஓவியத்தை நல்ல விலை கொடுத்து வாங்குவார்கள். அதை தங்கள் வீட்டில் அழகாக மாட்டி வைப்பார். அந்த ஊரில் ராஜன் என்ற செல்வன் இருந்தான். யாருக்கும் எதையும் தராத கருமி அவன். அவனுடைய பிறந்த நாள் விழா வந்தது. நிறைய உறவினர்கள் விழாவிற்கு வந்திருந்தனர். ராஜனின் இயல்பை அறியாத கபிலன் அந்த விழாவிற்கு சென்றான். ராஜனை வணங்கிய அவன், ஐயா, நான் சிறந்த ஓவியன். உங்களை அப்படியே ஓவியமாக வரைந்து தருகிறேன். உங்களையே நேரில் பார்ப்பது போல இருக்கும். அதை வரவேற்பு அறையில் அழகாக மாட்டி வைக்கலாம். அந்த ஓவியத்திற்கு எவ்வளவு பணம் தருவீர்கள் என்று கேட்டான். உறவினர்கள் தன்னை பெருமையாக நினைக்க வேண்டும், பிறகு பணம் தராமல் இவனை ஏமாற்றி விடலாம் என்று நினைத்தான் ராஜன். நீ வரையும் ஓவியம் என்னை போலவே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் ஆயிரம் பணம் தருகிறேன், இல்லாவிட்டால் பணம் எதுவும் தரமாட்டேன் என்றான். உங்களைப் போலவே ஓவியம் வரைந்து ஒரு வாரத்தில் தருகிறேன், குறையேதும் இருந்தால் பணம் தர வேண்டாம் என்றான் ஓவியன். ராஜனை போலவே ஓவியம் வரைந்து எடுத்து வந்தான். அந்த ஓவியத்தை மேலும் கீழும் பார்த்தான் ராஜன். இந்த ஓவியம் என்னை போலவா இருக்கிறது? நீ ஏ பார், எவ்வளவு நிறைய என் தலையில் உள்ளது. என்னை கிழவனாக்கி விட்டாயே. நான் இருப்பது போல இளமையாக ஓவியத்தை வரைந்து எடுத்து வா என்றான். அந்த ஓவியத்தை எடுத்துச் சென்றான் கபிலன். அதில் சில மாற்றங்கள் செய்தான். அந்த ஓவியத்தை மீண்டும் ராஜனிடம் கொண்டு வந்தான். என்னைத்தானே ஓவியம் வரையச் சொன்னேன், நீ எவனோ ஒரு இளைஞனை வரைந்துள்ளாயே, இளமையும் முதுமையும் கலந்தது போல உன்னால் வரைய முடியாதா என்று கேட்டான். அந்த ஓவியத்தில் மேலும் சில மாற்றங்களை செய்தான் கபிலன். இந்த ஓவியமும் என்னை போல் இல்லை, வேறு ஓவியம் வரைந்து கொண்டு வா என்றான் ராஜன். எப்படி வரைந்தாலும் இவன் ஓவியத்தை வாங்க போவதில்லை, ஏதேனும் குறை சொல்லி திருப்பி அனுப்பத்தான் போகிறான். என்ன செய்வது என்று சிந்தித்தான் கபிலன். பீர்பாலிடம் வந்து நடந்ததை சொன்னான். அந்த செல்வன் ஓவியம் வாங்காமல் என்னை ஏமாற்றுகிறான். என் உழைப்பிற்கு நீங்கள் தான் ஊதியம் வாங்கித் தர வேண்டும் என்று வேண்டினான். ராஜனை வரவழைத்தார் பீர்பால். ஏன் இந்த ஓவியனை ஏமாற்ற பார்க்கிறீர்? பல முறை திருத்தம் செய்தும் ஓவியத்தை வாங்க மறுக்கிறீர்களாமே என்று கேட்டார். அமைச்சரே, நான் யாரையும் ஏமாற்றவில்லை. என்னை போல ஓவியம் வரைந்து தா, ஆயிரம் பணம் தருகிறேன் என்று இவனிடம் சொன்னேன். இவன் வரைந்த ஓவியம் என்னை போல் இல்லை, அதனால் தான் பணம் தரவில்லை. என்னை போலவே ஓவியம் வரைந்து தரச் சொல்லுங்கள், ஆயிரம் பணத்திற்கு பதில் இரண்டாயிரமாக கூட தருகிறேன் என்றான் ராஜன். ஓவியம் என்றாலே சிறு சிறு குறைகள் இருக்கத்தானே செய்யும், இது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டார் பீர்பால்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னை போலவே ஓவியம் வரைந்து தரச் சொல்லுங்கள். இரண்டு பங்கு பணம் தருகிறேன். குறை இருந்தால் ஒரு பணமும் தரமாட்டேன் என்று அடாவடியாக பேசினான். சரி, ஒரு வாரம் சென்று வாருங்கள். உங்களைப் போலவே ஓவியம் இங்கிருக்கும். அதில் குறை இருந்தால் பணம் தர வேண்டாம் என்றார் பீர்பால். அந்த ஓவியத்திலும் எப்படியும் குறை கண்டுபிடித்து பணம் தராமல் தப்பிக்கலாம் என்று நினைத்து புறப்பட்டான் ராஜன். நீ ஓவியம் எதுவும் வரைய வேண்டாம், அடுத்த வாரம் இங்கு வா, பணத்துடன் செல்லலாம் என்றார் பீர்பால் ஓவியனிடம். ஒரு வாரம் சென்றது. பீர்பாலின் மாளிகைக்கு இருவரும் வந்தனர். உங்களைப் போலவே வரையப்பட்ட ஓவியம் இது. திரைசீலையால் மூடப்பட்டுள்ளது. திரையை விலக்கி பாருங்கள், சிறு குறையும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது என்றார். எப்படியும் வரைந்திருக்கட்டும், குறை கண்டுபிடித்து விடலாம் என்று திரையை விலக்கினான் அவன். அங்கே அவனைப் போலவே ஓவியம் இருந்தது. ஆனால் அந்த ஓவியம் அசைந்தது, கண்களை இமைத்தது. அது ஓவியம் அல்ல, எதிரே உள்ளவர் வடிவத்தை அப்படியே காட்டும் நிலை கண்ணாடி. அதில் தன் வடிவம் தெரிகிறது என்பது அவனுக்கு புரிந்தது. அமைச்சரே, இது ஓவியம் அல்ல, முகம் பார்க்கும் கண்ணாடி என்றான் அவன். கண்ணாடியில்தான் நம் வடிவம் அப்படியே தெரியும், குறை எதுவும் காண முடியாது. ஓவியம் என்றால் குறைகள் இருக்கத்தான் செய்யும். இந்த கண்ணாடியை எடுத்துச் செல்லுங்கள். ஓவியனுக்கு இரண்டாயிரம் பணம் தாருங்கள் என்றார் பீர்பால். அமைச்சரே, இது நியாயமல்ல என்றான் அவன். நியாயத்தை பற்றி நீங்கள் பேசாதீர்கள். குறையே இல்லாமல் யாராலும் ஓவியம் வரைய முடியாது. இதை அறிந்த நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த ஓவியங்களை எத்தனை முறை வரைய சொன்னீர்கள்? நம் வடிவம் கண்ணாடியில்தான் குறையின்றி தெரியும். இரண்டாயிரம் பணம் தந்து இதை வாங்கிச் செல்லுங்கள். இல்லையேல் ஏமாற்ற முயன்றதற்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் என்றார் பீர்பால். ஆயிரம் பணம் கொடுத்து அந்த ஓவியத்தை வாங்கியிருக்கலாம். வீட்டில் அழகாக மாட்டி வைத்திருக்கலாம். எல்லோரும் பார்த்து மகிழ்ந்திருப்பார்கள். பத்து பணம் பெறாத கண்ணாடி இது, இதற்கு இரண்டாயிரம் பணம் தர வேண்டி வந்ததே என்று தன்னையே நொந்து கொண்டான் அவன். ஓவியனிடம் இரண்டாயிரம் பணம் தந்தான். அந்த கண்ணாடி எடுத்துக்கொண்டு வருத்தத்துடன் சென்றான் பணக்காரன். நன்றி. கதை முடிவடைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.